ஒரு அமைதியான சிவப்பு பாலைவனத்துல நட்ட நடு ராத்திரி வானத்திலிருந்து ஏதோ ஒரு மர்மமான பொருள் பளிச்சுன்னு விழுந்து பூமியை குலுக்கி ஒரு பெரிய சத்தத்தோட தரையில மோதுது. அந்த சத்தத்தை கேட்ட ஒரு வேட்டைக்காரன் அவனோட நாயோட சேர்ந்து அந்த இடத்துக்கு வராங்க. நாய் தொடர்ந்து குரைக்குது. திடீர்னு அந்த நாய் அந்த மர்ம பொருளை நோக்கி ஓடி போய் அதே வேகத்துல பயத்துல திரும்பி ஓடுது. உடனே அந்த வேட்டைக்காரன் ஒரு பயங்கரமான கர்ஜனை சத்தம் கேட்டு துப்பாக்கியை எடுத்துக்கிட்டு தயாரா நிற்கிறான். அடுத்த நாள் காலை ரினின்னு ஒரு டீனேஜ் பெண்ணு தன் செல்ல பல்லியை இழந்த துக்கத்துல அதமை கிரில்லுல எரிச்சுக்கிட்டு இருப்பாள். அவளுக்கு விசித்திரமான செல்ல உயிரினங்கள் மீதுதான் அதிக காதல். பாம்பு, எலி மாதிரியானவை. அவங்க அம்மா லிண்டா இதையெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. அதுக்கு மேல லிண்டாவோட லைவ் இன் பாய் ஃப்ரெண்ட் சேஸ் குடிப்பழக்கத்தோடு ரொம்ப கோபக்காரன். ரினி சேஸை ரொம்பவே வெறுக்கிறாள். ஒரு நாள் கோபத்துல ரினி தனியா ஏடிவி எடுத்துக்கிட்டு பாலைவனத்துக்கு போனப்போ அந்த வேட்டைக்காரனோட கவிழ்ந்த லாரியும் பெரிய ஒரு குழியும் கண்ணுக்குப்படுது. அப்பதான் அவள் வாழ்க்கைய மாற்றப் போற அந்த அலியனை நேருக்கு நேர் பார்க்கிறாள். அது ஒரு சங்கிலியில சிக்கி பயங்கர வலி துடிக்குது. முதல்ல பயந்து ஓடிய ரினி கொஞ்ச தைரியம் சேர்த்து அந்த சங்கிலியை கழட்டி விடுகிறாள். அந்த உயிர் தப்பித்து ஓடிடுது. அதுக்கப்புறம் ஹெலிகாப்டர்கள், அரசு விசாரணை எல்லாமே அந்த மர்ம பொருளுக்காக. ரினிக்கு அந்த உயிர் மேல் ஒரு அன்பு உருவாகுது. தன் உயிரையே ஆபத்தில் போட்டு அந்த அலியனை மீண்டும் தேடி அதை வீட்டோட அடுக்குத்தளத்துல மறைத்து வைக்கிறாள். அதுக்கு அவள் குரோக்குன்னு பேர் வைக்கிறாள். குரோக் விலங்குகளை சாப்பிடுது, மனித உணவுகளை தொடவே மாட்டுது. கில் இந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்கிறான். முதல்ல பயந்தாலும் ரினி இது நல்லதுன்னு நம்ப வைக்கிறாள். ரினி பேஞ்சோ வாசிச்சு பாடினால் கூட குரோக் அமைதியாகும். மறுபக்கம் சேஸோட குடிப்பழக்கம் நாளுக்கு நாள் மோசமாகுது. ஒரு நாள் முழு போதையில ரினியை அடிக்கவும் கழுத்தை நெரிக்கவும் முயற்சி பண்ணுறான். அம்மா லிண்டா கஷ்டப்பட்டு அவளை காப்பாத்தி சேஸ வீட்ல இருந்து துரத்தி விடுறாங்க. அதே சமயத்துல அரசு அதிகாரி ஜோனதன் எல்லா தடயங்களையும் கண்டுபிடிச்சு ரினிய சந்தேகத்துக்குள்ளாக்குறான். குழாய்க்கு தண்ணீர் சரி பண்ண வந்த ஒரு பிளம்பர் குரோக்கை பார்த்து பயந்து தாக்க, அதனால் குரோக் அவனை கடிக்குது. இதுல விஷயம் வேகமாக வெளியில் தெரிஞ்சிடுது. இறுதியில் ரினி குரோக்கை பாதுகாப்பான இடத்துக்கு கொண்டு போக முடிவு பண்ணுகிறாள். ஆனால் குடிச்ச சேஸ் துப்பாக்கியுடன் வந்து ரினியையும் லிண்டாவையும் மிரட்டுகிறான். அப்போ திடீர்னு குரோக் வந்து சேஸை தாக்கிக் கொண்டிடுது. இதுக்கப்புறம் அரசு முழு படையோட வந்து ரினியை பிடிச்சு கட்டி வைக்கிறாங்க. அவளோட அலியனோட பிணைப்பை சோதனைக்கு பயன்படுத்த முடிவு பண்றாங்க. ஜோனதன் ரினியை சித்திரவதை செய்து குரோக்கை வலையில் விழ வைக்கிறான். குரோக்கை மின்சாரம் வைத்து மயக்கி அரசு ஆய்வுக்கூடத்துக்கு கொண்டு போறாங்க. ரினியின் அலறலை கேட்டு கட்டுப்பாடுகளை உடைத்து தப்பிக்கிற குரோக் முழு லேபையே தூளாக்க ஆரம்பிக்குது. எல்லாரையும் அடிச்சு ஓடவிட்டு கடைசியில ரினியை மீட்குது. ஜோனதன் கடைசி முயற்சியில குரோக்கை தொடர்ந்து சுடுகிறான். ஆனாலும் குரோக் அவனை கொன்றுவிட்டுதான் கீழே விழுந்து உயிர் விடுகிறது. ரினி குரோக் உடம்ப கட்டிப்பிடிச்சு அழறாள். அவளோட ஒரே நண்பனையும் இழந்துடுறாள். கடைசியில லிண்டா, ரினி, கில் மூணு பேரும் ஒன்றா ஒரு சிறிய பிக்னிக் மாதிரி அமைதியா உட்கார்ந்து இருக்கிறாங்க. அதே நேரத்துல அரசு லேபில் இறந்ததாக நினைத்த குரோக் உடல் திடீர்னு அசைந்து அதன் கண்கள் திறக்கிறது. கதை அத்தோட முடிவுக்கு வருகிறது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் ஒரு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். வணக்கம்.